திருச்சி அருகே பெயிண்டர் ஒருவர் கொலை செய்யப்பட்டதற்கு கள்ளக்காதல் காரணமா என்ற கோணத்தில் திருவெறும்பூர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரை அடுத்த வேங்கூர் தெற்கு தெருவை சேர்ந்தவர் பிரபாகரன். பெயிண்டர் வேலை செய்து வந்த இவர் வேங்கூர் பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தின் மீது தலை, நெஞ்சு, முதுகு, தொண்டை உள்ளிட்ட இடங்களில் வெட்டுக்காயத்துடன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். இதுகுறித்து அப்பகுதியை சேர்ந்தவர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவெறும்பூர் போலீசார் மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் உதவியுடன் தடங்களை சேகரித்தனர். பின்னர் பிரபாகரனின் சடலத்தை உடற்கூறு ஆய்விற்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் திருவெறும்பூர் பிரபாகரனுக்கு அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது தெரியவந்ததை அடுத்து கொலைக்கு கள்ளக்காதல் காரணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.